மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 1, 4 கூடிய புத பகவான் உச்சமடைகிறார். ராசிநாதன் மற்றும் 4 கூடியவன் உச்சமடையும் பொழுது என்ன ஏற்படுகிறது? வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் உங்களுக்கு வருது. ரொம்ப நாள் ஆசை சார் நான் கார் வாங்கணும்னு, எல்லாம் வாங்கிடுவீங்க. மிதுனராசிக்காரங்க கார் வாங்க. வீட்டிலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். 6 கூடியவன் 5ஆம் வீட்டில். இதுதான் ஒரு பிரச்சனை உங்களுக்கு. உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா 6 கூடையவன் 11 கூடையவன். சார் ரொம்ப நாளுக்கு முன்னாடி முருகனுக்கு கூட்டு போய் மொட்டை அடிக்கலான்னு வேண்டியிருந்தேன் சார், ஆனால் எனக்கு போவே இல்லை. தயவுசெய்து போயிட்டு வந்துருங்க, பழனிமலை போயிட்டு வந்துங்க. முருகனுக்கு ஒரு மொட்டையை போட்டு வந்தீங்கன்னா உங்களோட மனசு பாரங்கள் சரியாகும். கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெண்டிங் வைக்கிறதுக்கு கனவுகள் வர்றது என்னன்னே தெரியல சார். கனவுல முருகப்பெருமான் வந்து உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஆவணி மாத பலன்களை நாம் ஆரம்பித்த இந்த நாளிலிருந்து மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் மனதில் தொற்றிக் கொண்டது என்னவென்றால், ஆவணி மாதத்திற்கு பண்டிகைக்கு குறைவா. ஆவணினாலே விநாயகர் சதுர்த்தியில் ஆரம்பித்து அப்படியே ஆவணி மாதம் ஃபுல்லாக ஒரே செலிப்ரேஷன் தானே சார். எந்த மாதம் தான் சார் செலிப்ரேஷன் இல்லை? கரெக்டு தான். ஆவணி மாதத்திலே என்னென்ன கிரக பயிற்சிகள் எல்லாம் நமக்கு ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். அவ்வகையிலே முதல் பயிற்சியாக புத பகவான் நமக்கு சிம்மத்துக்கு வந்திருந்தார். ஆல்ரெடி நமக்கு வந்திருந்தார். புதாதித்ய யோகம்லாம் பேசியிருந்தோம். அந்த புதன் வந்து இப்போ எங்கே போறாருன்னா கன்னிக்கு போயிட்டார். கன்னிக்கு போயிட்டார். அதே மாதிரி சுக்கிர பகவான் கடகத்தில் இருந்தவர் இப்போ சிம்மத்துக்கு போயிட்டார். கன்னியில் ஏற்கனவே இருந்த செவ்வாய் பகவான் இப்போ துலாத்துக்கு போயிட்டார். சார் இதனால் என்ன சார் ஆகும், என்ன நடக்கும் என்றால், இந்த புதன் இருக்கிறாரே, இவரை வந்து சூரிய நாராயணன், இந்த புதன் என்பது நாராயணனுடைய அம்சமாக கருதுகிறோம். அந்த நாராயணனோட அம்சமாக புதன் கருதுவதால் புதனுடைய வீடு கன்னி என்னும் வீடு. இந்த கன்னிங்கிற வீட்டில் சூரியன் நுழைவது தான் நம்ம வந்து புரட்டாசி மாதம் என்று அழைக்கிறோம். இந்த புரட்டாசி ஃபுல்லாக கன்னி மாதத்தில் சூரியன் இருக்கிறார். அந்த சூரியன் எங்கெங்கே இருக்காரோ அதெல்லாம் ஃபேமஸ். கடகத்தில் இருந்தால் ஆடி மாதம், கன்னியில் இருந்தால் அது வந்து புரட்டாசி மாதம். ஸோ சூரிய நாராயண சுவாமியாக அவர் எழுந்தருளுகிறார். அப்போது புரட்டாசி மாதமும் இதில் வந்துடுது இல்லையா? இந்த ஆவணி போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆவணியில் எது எதுலாம் நம்ம பண்ணோம்னா, இந்த 5 விஷயம் பண்ணுங்க சார், இந்த 5 விஷயம் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், இந்த 5 விஷயம் தவிர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குமுலேட்டிவான ஒரு டீட்டெயில்டு பதிவாக பார்ப்போம். ஏனென்றால் நிறைய பேருக்கு ஒன்று புரியுறது இல்லை. சார் என்ன சார் நேற்று நல்லா இருக்குங்கிறீங்க, இன்றைக்கி நல்லா இல்லைங்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே சார் என்று நினைப்பீர்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், கிரகங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகமும் மாறுதலுக்கு உட்பட்டது. அவ்வகையிலே நாம் பார்க்கின்ற அத்தனை பதிவுகளுமே எதனை நோக்கியது என்றால், ஒவ்வொரு மாசத்தினுடைய ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுடைய நகர்வை பொறுத்தது. அவ்வகையிலே இந்த புத பகவானுடைய கன்னிராசி பிரவேசமும் செவ்வாயினுடைய துலாம் ராசி பிரவேசமும் சுக்கிரனுடைய சிம்ம ராசி பிரவேசமும் என்னென்ன பலன்களை எந்தெந்த ராசிகளுக்கு, யார் யாரெல்லாம் குழந்தை பெற்றுக்க போகிறீங்க, யார் யாரெல்லாம் கல்யாணம் ஆக போகுது, யாரெல்லாம் ஃபாரின் போக போகிறீங்க, யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, சார் லாட்ரி யோகம் யாருக்கெல்லாம் வரும், டீட்டெயில்டாக பார்த்துடலாம். மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 1 4 கூடிய புத பகவான் உச்சமடைகிறார். ராசிநாதன் மற்றும் 4 கூடியவன் உச்சமடையும் பொழுது என்ன ஏற்படுகிறது? 4ஆம் இடம் என்பது வீடு மாடு மனை, 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி உயர் பதவி மதிப்பு மரியாதை. அந்த 1 4 கூடிய புத பகவான் உச்சமடையும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அடுத்த லெவல் ப்ரொமோஷனுக்கான ஒரு ஐடியாலஜி என்பது கிடைக்கும். அடுத்த லெவல் ப்ரொமோஷன். சார் வாழ்க்கையில் ஒரு படி நான் வந்து இந்த கம்பெனியில் ஜூனியர் இன்ஜினியராக சேர்ந்தேன் சார், நான் எப்படியாவது ஜேஇஎக்ஸ்லேருந்து இஎக்ஸி ஆகணும், நான் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆகணும், எக்ஸிக்யூட்டிவ்க்கு அப்புறம் அடுத்த லெவல் போகணும். ஸோ அப்போது என்ன நடக்குது, உங்கள் பயணம் எல்லாம் அடுத்தடுத்த பயணத்தை நோக்கிய ஒரு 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 தேடலாகவே இருக்குது. 1 4 கூடிய உச்சம் எனும்போது ராசிநாதனும் 4 கூடியவனுமாக உச்சமடையும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், வாழ்க்கையை நோக்கி உங்கள் பயணம் என்பது உங்களுடைய அடுத்த படிநிலையை நோக்கியதாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் இது பண்ணிகிட்டே இருங்க, கூடிய சீக்கிரம் பாருங்கள், நீங்கள் தான் அடுத்த லெவல் ப்ரொமோஷன், நீங்கள் அந்த லிஸ்ட்டில் வந்துடுவீங்க. மார்னிங் மீட்டிங் மட்டும் அட்டன் பண்ணிகிட்டே இருங்க, இதுக்குரிய கவுண்டர் மெசேஜ்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருங்க போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு 1 4 கூடிய உச்சம் பெறும் பொழுது எதிர்காலத்தை பற்றிய சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் உங்களுக்கு அமைகிறது. 4 கூடியவன் வீடு மாடு மனை என்பதால் புதுசாக லேண்டு வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்க போன்ற யோகங்கள் எல்லாம் வருகிறது. வீடு வண்டி வாகனம் எல்லாம் உங்களுக்கு வருது. ரொம்ப நாள் ஆசை சார் நான் கார் வாங்கணும்னு, எல்லாம் வாங்கிடுவீங்க. மிதுனராசிக்காரங்க கார் வாங்க போகிறீங்க, மிதுனராசிக்காரங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க சார். 4 கோடி உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகுதுன்னா மதிப்பு மரியாதை, பர்றா நம்ம காயுமா இது அப்படின்னு எல்லாரும் பார்க்குற மாதிரி, சார் வாழ்க்கையில் இந்த மிடில் கிளாஸ் மக்களோட தேவை என்ன, சின்ன சின்ன தேவை தான். என்னை யார் யாரெல்லாம் என்னை பார்த்து சிரிச்சாங்களோ என் பொண்டாட்டியை முன்னாடி காரில் உட்கார வச்சு அவங்க முன்னாடி இறங்கி வணக்கம் அம்மா எப்படி இருக்கீங்க என்று கேட்குறதா வாழ்க்கையில் பெரிய சந்தோஷம். வாழ்க்கையை ஜெயிச்சிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம். என் மனைவிக்குரிய கௌரவத்தை நான் வாங்கி கொடுத்துட்டேன். ஒரு மாப்பிள்ளை பற்றி எப்படி பேசுகிறாரு பாரு, மாப்பிள்ளை எவ்வளோ பெரிய ஆள், அந்த பேரை நான் வாங்கி கொடுத்துட்டேன். அந்த 1 4 கூடிய ஒரு உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். 4 என்பது ஃபாரின் யோகங்கள். சார் ரஷ்யாவில் போய் படிக்க போகிறேன் சார், MBBS படிக்க போகிறேன், தாராளமாக படிங்க, நல்லா இருப்பீங்க. 5ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். 6 கூடியவன் 5ஆம் வீட்டில், இதுதான் ஒரு பிரச்சனை உங்களுக்கு. உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா 6 கூடையவன் 11 கூடையவன் உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது பிள்ளை பிராப்தியில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சார் இந்த மாதம் ஈட்டி பண்ணலான்னு இருக்கோம் சார், எம்பிரியோ ட்ரான்ஸ்ஃபரு IVF பண்ணலாமா சார்? தயவுசெய்து வேண்டாம், பண்ண வேண்டாம். வர வர இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா எல்லாரும் டாக்டர்கிட்ட ஜோதிடர்கள்ட்ட வந்து எனக்கு எப்போ குழந்தை பிறக்கும்னு கேட்குறது இல்லை, எனக்கு எம்பிரியோ ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதம் வச்சுக்கலாமா வேணாமான்னு தான் கேட்குறாங்க. நீங்களே ஒரு முடிவு எடுத்துகிட்டு வந்துடுறீங்க குழந்தை பிறக்காதுன்னு. ஸோ 6 கூடிய இந்த செவ்வாய் பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது பிள்ளை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால் இந்த மாதம் எம்பிரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டாம். இந்த மாதம் அதுக்காக நீங்கள் செலவும் பண்ண வேண்டாம்.
காரணம் என்னவென்றால் ஐவிஎஃப்ஓ ஐயூஐ எந்த சிறப்பு சிகிச்சையும் உங்களுக்கு இந்த மாதம் தாமதமாகும். 6 கோடி 5ஆம் வீட்டில் இருக்கும்போது ராகு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். செவ்வாய் என்பதால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். சார் இது 450 வரைக்கும் எனக்கு சார், மேற்கொண்டு 20 ஸ்கொயர் ஃபீட் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க சார். ஒரு 20 ஸ்கொயர் ஃபீட்டுக்காக என்ன ஆகிடுது, அந்த இடத்தையே அவங்க இது வாங்கிடுவாங்க, ஸ்டே வாங்கிடுவாங்க, நீங்களும் ஸ்டே வாங்கிடுவீங்க, யாரும் யாரும் யூஸ் பண்ண முடியாது, போ அப்படியே கிடக்கட்டும்னு விட்டுருவீங்க. இது ஈகோவாகவே தொடரும். அந்த 20 ஸ்கொயர் ஃபீட்டுக்காக உங்கள் மாமாவும் வந்து இறங்கி வந்து பேச போகிறதில்ல, நீங்களும் பேச போகிறதில்ல. அந்த இடம் யாருமே புழங்காமல் சும்மா கிடக்கும். ஸ்டே வாங்கியாச்சு, அவ்வளோதான். ஏதோ ஒரு முடிவுக்கு வாங்க. 6 கோடி 5ஆம் வீடு போனால் போய் தொலைது, 20 ஸ்கொயர் ஃபீட்டு தானே, வளர்த்த மாமாவுக்கு ஒரு 20 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இடம் இல்லையா, போனால் போட்டு விடுங்க. 20 ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஒரு ஆடு வாங்கி கூட கட்ட முடியாது. 20 ஸ்கொயர் ஃபீட்டில் என்ன பண்ண போகிறீங்க? ஸோ அப்போது என்ன நடக்கிறது என்றால், உங்களுக்கு 6 கோடி ஒரு 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது குழந்தை பிராப்தி என்பது தருகிறது, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது வருகிறது, இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் நீங்கள் பெண்டிங் வச்சுருந்தால் அதை சரி பண்ணிக்கணும். சார் ரொம்ப நாளுக்கு முன்னாடி முருகனுக்கு கூட்டு போய் மொட்டை அடிக்கலான்னு வேண்டியிருந்தேன் சார், ஆனால் எனக்கு போவே இல்லை. தயவுசெய்து போயிட்டு வந்துருங்க, பழனிமலை போயிட்டு வந்துங்க, முருகனுக்கு ஒரு மொட்டையை போட்டு வந்தீங்கன்னா உங்களோட மனசு பாரங்கள் சரியாகும். கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெண்டிங் வைக்கிறதுக்கு கனவுகள் வர்றது என்னன்னே தெரியல சார். கனவுல முருகப்பெருமான் வந்து வேல் எடுத்து குத்துற மாதிரியே கனவு வருது. இது நீங்கள் அது வேண்டுதலுக்காக வரலைங்க, நம்ம செஞ்ச வினைக்காக வருது. நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். கடவுள் வந்து இவ்வளோ டென்ஷனாக இருக்காருன்னா இந்த மொட்டை போடுற விஷயத்துக்காக டென்ஷனாக இருக்க மாட்டார். நீங்கள் வேறு ஏதோ பண்ணியிருக்கீங்க, அதனால தான் அவருக்கு கோவம் வருது. எல்லா இறைவனுமே நம்ம எப்படி நோக்கம் எதிர்பார்க்குறேன்னா, பார்த்தீங்களா நான் கோயிலுக்கு வரேன்ட்டு வரல, அதனால தான் அந்த இறை, அது அல்லாஹாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து இயேசுவாக இருக்கலாம், அது யாராக இருக்கலாம். நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா கடவுளை ஒரு அண்டர் எஸ்டிமேட், கோயிலுக்கு வரேன்ட்டு வேண்டலை, அதனால தான் அவர் நினைவுபடுத்துறார். அவருக்கு வேறு வேலை இல்லையா, என்ன ரிமைண்டர் கொடுக்குறதா அவருக்கு வேலையா, நீ வேறு ஏதோ பண்ணியிருக்க மேன், அதை ஒத்துக்கோ. 5ஆம் இடத்துல 6 கோடிவர் இருக்கும் பொழுது என்ன ஏற்படுது, இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பயம், இல்யூஷன்லாம் ஏற்படுகிறது. மிதுனராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும்? ப்ரமோஷன் கிடைக்க போகிறது, நல் வாழ்க்கை கிடைக்க போகிறது. அதே நேரத்தில் 5 கூடிய சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல சூரியனிடத்துல பகை பற்றுவதாலும், 6 கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் வீட்டில் இருப்பதாலும் பிள்ளை பிராப்தியில் ரொம்ப ஜாக்கிரதையாக, தேவையில்லாமல் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஐவிஎஃப் ஐயுஐ போன்றவை செய்யாமலும் இருக்க வேண்டும். இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒவ்வொரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி மாதிரி இதுதான், அதெல்லாம் வாங்கக்கூடாது. அல்லது டாக்குமெண்ட்டை படித்து பார்த்துட்டு சர்வேயர் வச்சு அளந்து 420னா 420 இருக்கா, அல்லது 425 இருக்கா, 5 இருந்தாலும் அது சட்டப்படி செல்லாது. நீங்கள் சட்டப்படி தான் உங்கள் லேண்டை வாங்கியிருக்கீங்களாங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா 6 கோடி 5ஆம் வீட்டு இருக்கும்போது சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை என்பது நிச்சயம் வரும். அல்லது ஒரே டாக்குமெண்ட்டு, எனக்கும் அது டாக்குமெண்ட்டு, இன்னொருத்தருக்கும் அது டாக்குமெண்ட்டுன்னு ஒருத்தர் சண்டை போடுவார். அந்த இடம் நான் என்னோட லேண்டு, இல்லை இல்லை அது என்னோட லேண்டு போன்ற அந்த மாதிரி ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. ஸோ அவர்களுக்குரிய இருக்கிற சொத்து சண்டைகள் எல்லாம் ஏற்படும். நீங்கள் அந்த பஞ்சாயத்துதாரராக நடுவில் மாட்டிப்பீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் நடக்கும். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம். மற்றபடி சுகவாழ்வும் ப்ரமோஷன் எல்லாம் கன்ஃபார்ம் நல்லா இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில், ஸ்ரீமடம்னா நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. ஸ்ரீமடம் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல் இருக்குது, நம்ம சென்னையில் இருக்குது. இங்கே விஷ்ணுமாயா 5-6 அடி உயர பெரிய சிலையாக எழுந்தருளி இருக்கிறார். உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. கேரளா போனால் கூட எல்லாம் சின்ன சின்ன சிலை தான் இருக்கும். இங்கே தான் பெரிய சிலாரூபமாக 6 அடி அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா வருபவர்களுக்கெல்லாம் பலன்களை வாரி வாரி தரும்படியாக எழுந்தருளுகிறார். தினமும் மாலை இங்கே ஹோமங்கள் நடக்கிறது விஷ்ணுமாயாவிற்காக. உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்த்து தரோம். 48 நாள் உங்கள் சங்கல்பம் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து தரோம். அதற்கேற்ற ஹோமங்கள் எல்லாம் இங்கே நடக்கிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த விஷ்ணுமாயா ஹோமங்களுக்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பருக்கு உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.